மக்களை நாடி மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காண மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டம் ஒவ்வொரு மாதமும் ஒரு வருவாய் வட்டத்தில் நடைபெற வேண்டும் என்பதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தங்கி கள ஆய்வில் ஈடுபடுவதுடன் அனைத்து அரசு துறை உயர் அலுவலர்களும் வருவாய் வட்டத்தில் கள ஆய்வில் ஈடுபட்டு அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி தகுதியான மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் பொருட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் திருத்துறைப்பூண்டி வட்டத்திற்குட்பட்ட பகுதியில் முகாமிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் உங்களைத் தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் கீழ் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் வரம்பியம் ஊராட்சியில் பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா திட்டத்தின் கீழ் ரூபாய் 181.60 லட்சம் மதிப்பீட்டில் நுணாக்காடு, விசுவகொத்தமங்கலம், மடப்புரம், தீவமால்புரம் வரை கட்டப்பட்டு வரும் பாலத்தினையும், ராயநல்லூர் ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பயனாளிகளால் கட்டப்பட்டு வரும் குடியிருப்பு வீடுகளையும், பனையூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 7.38 லட்சம் மதிப்பீட்டில் ஊரக வட்டார நாற்றாங்கால் அமைக்கப்பட்டுள்ளதையும், பூசலாங்குடி பகுதியில் 15வது மத்திய நிதிக்குழு மானியத்தின் கீழ் ரூபாய் 43.53 லட்சம் மதிப்பீட்டில் ஆலிவனம் பகுதியில் புதிய சுகாதார துணை மைய கட்டிடம் கட்டப்பட்டு வருவதையும் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது வட்டாட்சியர் பரமேஸ்வரி மற்றும் வருவாய்த்துறை அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நடத்த கட்டுங்கண்ணா.
ஃபில் பண்ணியாச்சு. முன்னாடி தான் சார் ரொம்ப கஷ்டம். அவ்வளோதான் சார்.
சரி, ஓகே.
சொல்ற மாதிரி தண்ணி
வந்துடுறேன் சார். ஓப்பன் ஓப்பன்.
சார் அங்கே தான் வர்றாங்க. இங்கே பாலம் பார்த்துட்டு நான் இங்கே வர்றாங்க. வண்டி கிளம்பிட்டு மூவ் ஆகிட்டு.